போடான்னு சொன்னா பார்த்துட்டு இருப்பாங்க. போடான்னு சொல்றாங்க. போடான்னு எப்படி நீங்க போடான்னு சொல்லலாம்? போடான்னு சொன்னா பார்த்துட்டு இருப்பாங்க.
அனுமதி
போடான்னு சொல்றாங்க. போடான்னு எப்படி நீங்க போடான்னு சொல்லலாம்? எப்படி போடான்னு சொல்லலாம்? தமிழ் தானே நீங்க? நீங்க போடான்னு சொல்லலாம், ஒரு கேண்டிடேட் போடான்னு சொல்லலாமா?
இந்த வேலை பார்த்து போட்டு போயிரு. இது சிவில் ஏரியா. அதை விட எங்களோட பரேசி பாப்போம், நான் பாப்பேன். அப்ப பாப்போம்.